ஆணை குடிக்க ப்ரெடிஷன் வந்து கொடுக்காம போகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்த மக்களும் ஏன் இருக்கட்டும் ஆயுதம் எப்படி ஒரு எல்லாம் ஒரு ப்ரெக்டிஷன் தான் கொடுக்கறாங்க ஆனால் நம்ம ப்ரெட்டிஷன் அளவுட்டு நம்ம ஆறுப்பாட்டமே பண்ணுறத முடியும் அங்கே பண்ணுங்க அங்கே தடையை அறியாது உற்ற

எஸ்ஐ ரங்கசாமி சொல்லியிருக்காங்க சார் இதுதான் இருக்கு ரங்கசாமி அப்படி சொல்லியிருக்காரு கேளுங்க உங்கள்ட்ட பாத்தீங்கன்னா

பண்ணுங்க ஆர்பாடுங்க சார் பார்த்துக்கலாம் வங்க வந்து வெளியில் வர வச்சு பார்த்துக்கலாம் அப்படி தான் நீங்கள் தான் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் நாங்கள் கோஆப்ரேட் பண்ண ஒரு முடிவு பண்ணி முடிவு பண்ணி அவ்வளோ சரி சார் ரைட் பார்த்துக்கலாம் ஓகே ஹோட்டலில் உட்காந்து ஹோட்டலில்

அதனால தான் இப்ப இருக்கு ஒரு एफआईआर போடறதுக்கு 10 பேருக்கு நானே தயார் போடிறதுக்கு தர்ணா பண்றாங்க அரசு பண்றாங்க ஆல்டர் பண்றாங்க அது தெரியும் அவங்களுக்கு ஏனால அத அவர் அதெல்லாம்

கீழே விழுந்தவனையும் மறுபடியும் தூக்கி விட்டு அதுக்கு ரெப்பேர் போடுறதுக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெண்டு வாரம் டைம் எடுத்துக்கும். அத நாங்கள் கேக்குறதுக்கு உங்க காவல் கண்காணிப்பாளர் பார்க்க வந்தோம்னா நீங்க நீ போய் போராட்டம் போடுவார் பத்து பேருக்கு

கோய் பெடிசன் கொடுக்கணுன்னா கோயெட் கொடுங்க யாரு வேணால் கொஞ்சம் கடனையே கிடையாது பெடிசல் கொடுக்க உங்களுக்கு மருந்து வைச்சா நீங்கள் எது வேணாலும் தெரியுங்க பெடிசன்டா அலோவட் கிடையாது ஒரு பெரும் அப்புறம் வந்து எங்களை எப்படியோ விட மாட்டேன்

எல்லாமே சாதாரண போய் கொஞ்சம் ஒரே ஒரே கொஞ்சம் புரியுதுங்கப்பா கொடுங்க போராட்டம் மீது போராட்டம் போராட்டம் மீது போராட்டம் போராட்டம் மீது போராட்டம் தமிழகம் கட்சி தமிழகம் அந்த வாசல் லக்களாபட்டு தொழிலாளிகளை தொழிலாளிகளை கொலை முயற்சியில் ஈடுபட்ட

நடவடிக்கை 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 என்ன கிட்டதல்ல நடவடிக்கை காவல்துறையே நடவடிக்கை கணிசன் மீது கூலி தொழிலாளி கணேசன் மீது துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே காவற் துணை போகாதே காவற் முயற்சியில் ஈடுபட்ட போகாதே முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு துணை போகாதே குற்றவாளிகளுக்கு துணை போகாதே குற்றவாளிகளுக்கு துணை போகாதே விலக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை சட்ட ஒழுங்கை தவறவிட்டு சட்ட ஒழுங்கை தவற விட்டு தவறவிட்டு சட்ட தவறவிட்டு தமிழ தேசம் கட்சியில் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் காவல்துறை இப்ப பாத்தீங்களா எல்லாருமே என்ன பண்ணாங்க ஒரு சாதாரண கூலித் தொழிலாளிகள் சாதாரண விவசாய விவசாய பெருங்குடி மக்கள் உயர் அதிகாரிய ஐ பி போய் சந்தி அவர் இருக்கிற வளாகத்துல கூட நம்ம போகக்கூடாது ஏன்னா வலப்பையை போனோன்னா தீட்டு ஒட்டிக்குன்னு நினைப்பாங்க பொது அப்படிதானே அப்படிதான் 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 அதுதானே அதுதான் இன்னைக்கு சூழ்நிலை அதனால அதிகாரம் கையில் இல்லாத எல்லா மக்களுமே தீட்டிங்கறை படிந்த மக்கள் தான் நம்மளை வந்து காவல்துறையை பார்க்கற கூட பத்து பேர் தான் போகணும் ஆனா அதிமுகவோ திமுகவோ அப்பாயின்மெண்ட் இல்லாம சந்திப்பாங்க நம்மளுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு இன்னைக்கு எம்எல்ஏ ஆகும் எம்பியாகவும் இருக்கக்கூடியவர்கள் அப்பாயின்மெண்டே இல்லாம புறவாசல் வழியாக சந்திப்பார்கள் அவர்களுக்கு எல்லாம் அனுமதி உண்டு முறையாக ஆர்பாட்டம் நடத்தி இங்க அனுமதி கேட்டு கெஞ்சினோம்னா கூட கிடையாது சாதாரணமா இந்திய திருநாட்டுல சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறாரு அப்படின்னா ஒரு புகார் கொடுக்கறாரு அப்படின்னா அந்த புகார வாங்கிக்கிட்டு என்ன புகார் கொடுத்துருக்காரோ அதை முதல் தகவல் அறிக்கையா பதிவு செய்ய வேண்டியதுதான் காவல்துறையோட வேலை இதுதான் பண்ணிடும் ஆனா துரதிருஷ்டவசமா தமிழகம் முழுக்க முத்தரையர்கள் போய் எங்க புகார் கொடுத்தாலும் சரி உடனடியா வாங்கிக்கிட்டு எஃப்ஐஆர் போடறதில்ல சாதாரணமா எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கு கூட நமக்கு ரெண்டு வாரம் ஆகுது இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கு இவ்வளவு மக்களை திரட்ட வேண்டியது இருக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு காலையில இருந்து காவல்துறை பேசுறாங்க நாங்க ரெண்டு பேர்த்த புடிச்சிட்டோம் நாங்க ரிமாண்ட் பண்ண போறோம் அதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு நாம சொல்லிட்டோம் இருந்தாலும் அதற்கு பிறகு ரிமாண்ட் பண்ணதுக்கான பேப்பர் அனுப்புறாங்க செக்ஷன் ஆல்டர் பண்றதுக்கான ரிப்போர்ட் அனுப்புறாங்க அதற்கு பிறகுதான் நம்பணும் அப்படியும் காவல்துறை உன்னோக்களுக்கு சலுகை காட்டுது யாருக்கு யாருக்குன்னா முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் மகன் அருண வந்து வெளியவே விட்டு வச்சிருக்காங்க அதுக்கு காரணம் சொல்றாங்க இல்ல அவர் நீதிமன்றத்துல போய் சொந்த பிணையில வெளியில வந்திருக்காரு அப்படின்னு பொய் பொய்யா சொல்லி அந்த செந்தில் குமார்ங்கிற ஆய்வாளருக்கு அவருடைய ஜாதி சங்கத்துல இருந்து எனக்கு பேசுறாங்க எப்படியே இங்க இருக்க தனிப்பிரிவு ஆய்வாளர்கள் தனிப்பிரிவுல இருக்க காவலர்கள் இருந்தீங்கன்னா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க ஒரு காவல்துறை ஆய்வாளர் இது மாதிரியான பிரச்சனைக்கு ஆட்படும்போது அவங்க சாதி சங்கத்தில இருந்து சமூக ரீதியா கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுக்கங்களேன் அப்படின்னு பேசுறாங்க அந்த செந்தில் குமாரோட சாதியை சார்ந்த சங்கத்தில இருந்து அப்போ இவர் சாதாரண மக்களுக்கு வேலை செய்வாங்களா அவருடைய சாதியை சார்ந்தவங்களுக்கு வேலை செய்வாரா அந்த இன்ஸ்பெக்டர்